نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما برحمتك يا أرحم الراحمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவை புகழ்ந்து அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய கிளையார்கள், தோழர்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஊன், அவர்களை மறுமை வரைக்கும் பின்பற்றக்கூடிய சாலிஹீன்கள் அனைவர் மீதும் சலவாத்தும் சலாமும் உண்டாவதாக என்று கூறியதன் பின்னால், புனித ஜும்ஆவின் கிரியைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய இல்லத்துக்கு வந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை உள்ளும் புறமும் பயந்து தக்குவா செய்து அவன் ஏவிய கட்டளைகளை ஏற்று விலக்கியவற்றை தவிர்த்து வாழுமாறு இந்த அழகிய சந்தர்ப்பத்தில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் அழகிய வசியத் கூறிக்கொள்கின்றேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த பூமியில் ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு அவனுடைய ஆன்மீக வாழ்விலும் அதே போன்று மறுமை வாழ்விலும் வெற்றி பெறுவதற்கு அவன் தன்னுடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு கூறுகின்றது. அந்த வகையில் ஆன்மாவை நாங்கள் பக்குவப்படுத்தி அந்த ஆன்மாவை பரிசுத்தப்படுத்த வேண்டுமாக இருந்தால் பாவங்களிலிருந்து தூரமாக வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. நரகத்தை விட்டும் ஒருவன் தூரமாகி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் ஒருவன் தூரமாவதற்கு பாவங்கள் அடிப்படை காரணமாக அமைகின்றன. அத்தகைய ஒரு முக்கியமான பாவங்களில் ஒன்றாக பொய் காணப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் பேசக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து தூரமாக்கப்படுகின்றார்கள், அதே போன்று சொர்க்கத்தை விட்டும் தூரமாக்கப்படுகின்றார்கள், மக்களை விட்டும் தூரமாக்கப்படுகின்றார்கள் என்று பொய் பேசுவதன் விளைவா விளைவாக வரக்கூடிய அந்த பாரதூரங்களை எங்களுக்கு விளக்கிச் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அத்தகைய இஸ்லாம் ஹராமாக்கக்கூடிய அத்தகைய மோசமான அந்த குணத்தை விட்டும் எங்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு மகத்தான பொறுப்பு எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த மோசமான பண்பை நாங்கள் அடிக்கடி ஞாபகப்படுத்தி அந்த பண்பு எங்களிடம் காணப்படுகின்றதா, அப்படியாக இருந்தால் அந்த பண்பிலிருந்து நாங்கள் எப்படி எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சிந்திக்க வேண்டிய ஒரு மகத்தான தருணத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூறினார்கள், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதன் பொய் பேசுகின்ற பொழுது அந்த பொய் பேசுவதன் காரணமாக அவனுடைய உள்ளத்திலே ஒரு கருப்பு புள்ளி விழுவதாக சொல்லி காட்டினார்கள். அப்படி அவன் பொய் பேசிக் கொண்டே இருக்கின்ற பொழுதெல்லாம் அந்த கருப்பு புள்ளி அவனுடைய உள்ளத்தை அப்படியே கருப்பாக மாற்றிவிடுகின்றது. அதன் விளைவாக அவன் அல்லாஹ்விடத்திலே பொய்யர்களில் ஒருவராக எழுதப்படுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்காட்டினார்கள். இந்த ஹதீஸ் எப்படி பொய் என்ற அந்த மோசமான துர்க்குணம், அந்த பண்பு உள்ளத்தை பால்படுத்துகின்றது, அதன் விளைவாக எப்படி ஒருவன் அல்லாஹ்விடத்திலே பொய்யர்களில் ஒருவராக கருதப்படுகின்றான் என்று எங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றது. அந்த வகையிலே உள்ளம் பரிசுத்தப்படுத்தப்பட வேண்டும். அந்த உள்ளம் அத்தகைய அத்தகைய அந்த கருப்பாக மாறக்கூடிய அந்த நிலையிலிருந்து உள்ளம் பரிசுத்தப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் ஒருவன் பொய்யிலிருந்து தன்னை காப்பாற்றி எப்பொழுதுமே உண்மை பேசக்கூடிய ஒருவனாக மாற வேண்டும் என்று எங்களுக்கு இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுகின்றது. அல் குர்ஆன் பொய்யின் பாரதூரத்தை பற்றி அல்லது அல்லாஹ்வையும் ரசூலையும் நிராகரிப்பவர்கள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை நிராகரிப்பவர்கள், அல்லாஹ்வின் மீதும் ரசூல் மீதும் பொய்களை இட்டுக்கட்டக்கூடியவர்கள், இவற்றை பற்றி அல் குர்ஆன் விரிவாக பேசுகின்றது. சுமார் இருநூத்தி எண்பது வசனங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பொய்யின் பாரதூரம், அதன் விளைவுகள், பொய்யர்களின் முடிவுகள், மோசமான முடிவுகள், இவற்றை பற்றியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுமார் இருநூத்தி எண்பது வசனங்கள் ஊடாக எங்களுக்கு எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றான். எனவே சொல்லாலும் அல்லது செயலாலும் நாங்கள் பொய்யை வெளிப்படுத்துவதை இஸ்லாம் எங்களுக்கு முற்று முழுதாக ஹராமாக்கி இருக்கின்றது. அப்படி பார்க்குகின்ற பொழுது நாங்கள் இரண்டு வகையான பொய்களை விட்டும் எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. முதலாவது, ஒருவன் அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதர் மீதும் பொய் கூறுவது, அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை உருவாக்குவது, அவற்றை பரப்புவதை அல் குர்ஆன் மிக மோசமான ஒரு பொய்யாக எங்களுக்கு எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆன் இத்தகைய இவ்வாறு அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வின் மீதும் ரசூல் மீதும் பொய்களை இட்டுக்கட்டக்கூடியவர்கள் அல்லது அல்லாஹ்வை பொய்ப்பிக்கக்கூடியவர்கள், இவர்கள் பேசக்கூடியவற்றையெல்லாம் அல் குர்ஆன் மிகவும் கடுமையாக எச்சரிக்கின்றது. ஒமன் அத்லமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கதிப வஹுவ யுதுஆ இலல் இஸ்லாம். அதாவது இஸ்லாத்தின்பால் ஒருவர் அழைக்கப்படக்கூடிய நேரத்திலே ஒருவன் அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வின் மீது பொய்களை இட்டுக்கட்டக்கூடியவன் அவனை விட மிகவும் அநீதியானவன் யார் என்று அல் அல் குர்ஆன் கேட்கின்றது. இப்படி மிக மோசமான ஒரு அநீதியாக அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டுவதை, ரசூல் மீது இட்டுக்கட்டுவதை அல் குர்ஆன் எங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றது. வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன். இத்தகைய அநியாயம் செய்யக்கூடிய சமூகத்துக்கு அல்லாஹ் வழிகாட்டுவதில்லை என்று எங்களுக்கு அல் குர்ஆன் கூறுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மீது ஒருவன் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை பரப்புவதை மிக கடுமையாக எச்சரித்தார்கள். சொன்னார்கள், மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ மக்அதஹு மினன் நார். என் மீது வேணுமென்றே யாரெல்லாம் பொய்களை இட்டுக்கட்டுகின்றார்களோ, பொய் கூறுகின்றார்களோ, அவர்கள் நரகத்தை தன்னுடைய தங்குமிடமாக எடுத்துக்கொள்ளட்டும் என்று எச்சரிக்கை செய்தார்கள். எனவே நரகத்தை தங்குமிடமாக எடுத்துக்கொள்கின்ற அளவுக்கு பொய் பேசுகின்ற பண்பு எங்களை இட்டுச் செல்லுகின்றது. அப்படி பார்க்குகின்ற பொழுது எங்களுடைய ஆன்மாவை கெடுக்கக்கூடிய, எங்களுடைய ஆன்மாவுடைய தூய்மையை கெடுக்கக்கூடிய, எம்மை நரகத்துக்கிட்டு செல்லக்கூடிய மிக மோசமான பண்பாக இந்த பொய் பேசக்கூடிய பண்பு காணப்படுகின்றது. இந்த பண்புதான் யூதர்களுடைய ஒரு முக்கியமான பண்பாக அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. முனாஃபிக்குகளுடைய ஒரு பண்பாக இந்த பொய்யை அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. யுஹாதிஊன் அல்லாஹ, அவர்கள் அல்லாஹ்வை ஏமாற்றுகின்றார்கள். வல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை ஏமாற்றுகின்றார்கள். வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும், அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கின்றார்கள். அதே போன்று ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா, அவர்களுடைய உள்ளங்களிலே நோய் காணப்படுகின்றது. அந்த நோயை அல்லாஹ் அப்படியே அதிகரிக்க செய்கின்றான். எனவே பொய்களை பேசுவதனூடாக, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை புனைந்து செல்வதனூடாக ஒருவன் தன்னுடைய உள்ளத்திலே ஒரு மோசமான ஒரு நோயை சுமந்து கொண்டிருக்கின்றான். இது மிகப்பெரிய ஒரு உளநோய். இந்த உளநோயிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்ளுமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். அல் குர்ஆன் பல இடங்களிலே இந்த பொய் பேசுவது எங்களுக்கு எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றது. வைலுன் லிகுல்லி அஃபாக்கின் அதீம், அதாவது எப்பொழுதுமே பொய் பேசக்கூடியவன். அல் குர்ஆன் பாவிக்கக்கூடிய அஃபாக் அது சாதாரணமான சொல் அல்ல. எப்பொழுதுமே பொய் பேசிக் கொண்டிருக்கக்கூடியவனை அஃபாக் என்ற வார்த்தையின் மூலம் குர்ஆன் பாவிக்கின்றது. எனவே சொல்லால் பொய் பேசக்கூடியவர்கள், அதே போன்று தங்களுடைய செயல்களால் பாவம் செய்யக்கூடியவர்கள் அதீம் என்று குர்ஆன் பாவிக்கின்றது. எனவே சொல்லால், வார்த்தைகளால், நாவினால் எப்பொழுதுமே பொய் பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதே போன்று அதிகம் அதிகம் பாவம் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கு பைல் உருவாகட்டும், நரகம் உருவாகட்டும், அல்லாஹ்வுடைய கேடு உண்டாகட்டும் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு எச்சரிக்கை செய்திருக்கின்றது. அதே போல் இன்னும் இன்னும் ஒரு அல் குர்ஆன் வசனம் கூறுகின்றது, குத்திலல் ஹர்ராசூன், அதாவது பொய் பேசக்கூடியவர்கள் அவர்கள் லானத் செய்யப்படுகின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து தூரமாக்கப்படட்டும் என்று அல் குர்ஆன் எச்சரிக்கை செய்கின்றது. குத்திலல் ஹர்ராசூன், அல் ஹர்ராசூன் எப்பொழுதுமே பொய் பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவ்வாறு பொய் பேசக்கூடியவர்கள் அல்லாஹ்வினால் லானத் செய்யப்படுகின்றார்கள், சபிக்கப்படுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து தூரமாக்கப்படுகின்றார்கள் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கின்றது. இப்படி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய, நரகத்தை தங்குடமா தங்குமிடமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மோசமான பண்பாக இந்த பொய் பேசக்கூடிய பண்பு காணப்படுகின்றது. இது அல்லாஹ்வின் மீதும் ரசூல் மீதும் இட்டுக்கட்டக்கூடியவர்கள், பெற்றுக்கொள்ளக்கூடிய மிக மோசமான தண்டனைகளாக காணப்படுகின்றது. இன்னும் ஒரு பொய் காணப்படுகின்றது. அது நாங்கள் மக்களுக்கு மத்தியிலே மக்கள் மீது சொல்லக்கூடிய பொய்கள். இத்தகைய இந்த பொய்களை பற்றி, இதன் பாரதூரத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதிகம் எச்சரிக்கை செய்தார்கள். மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் சொல்லக்கூடிய அந்த பொய்கள், அந்த பொய்களின் பாரதூரம் மிக மோசமானது. அதுதான் அனைத்து பாவங்களுக்குமான ஒரு வாசலாக அந்த பொய் பேசுவது காணப்படுகின்றது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்குகளுடைய மூன்று பண்புகளை சுட்டிக்காட்டி அதன் முதலாவது பண்பாக சொன்னார்கள், ஆயத்தில் முனாஃபிகி தலாசுன், முனாஃபிக்குகளுடைய பண்பு அடையாளம் மூன்று என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இதா ஹத்தத கதிப, அவன் பேசினால் பொய் பேசுவான் என்று சொன்னார்கள். அவ்வாறு இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், வஇன்சாம வஸல்ல வஸஅம அன்னஹு முஸ்லிமுன், அவன் தொழுது நோன்பு பிடித்து தான் முஸ்லிம் என்று எண்ணிக்கொண்டிருந்தாலும் கூட அவன் ஒரு முனாஃபிக்காக மாறுகின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமல்ல, எப்பொழுதுமே பேசிக் கொண்டிருப்பது, அனாவசியமான விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள், நான் செவிமடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் செவிமடுத்து அவற்றையெல்லாம் மக்களுக்கு மத்தியிலே பரப்பக்கூடியவன், எப்பொழுதுமே பேசிக் கொண்டிருக்கக்கூடியவன், இப்படியான ஒருவன் பொய்யனாக இருப்பதற்கு போதும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கஃபா பில் மர்இ கதிபன், ஒருவன் பொய்யனாக இருப்பதற்கு போதுமானது ஐயுஹத்தித பிகுல்லி மா சமிஅஹு, தான் கேட்கக்கூடிய அத்தனை அம்சங்களையும், அது மற்றவர்கள் பேசக்கூடிய அம்சங்களாக இருக்கட்டும் அல்லது சமூக வலைத்தளங்களில் நாங்கள் கேட்கக்கூடிய அம்சங்களாக இருக்கட்டும், அது வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும் அல்லது பேஸ்புக்காக இருக்கட்டும் அல்லது சமூக வலைத்தளங்கள் எதுவுமாக இருக்கட்டும், நாங்கள் அதனூடாக கேட்கக்கூடிய அத்தனை செய்திகளையுமே அது பொய்யா மெய்யா என்று நாங்கள் துருவி பார்க்காமல் அடுத்தவர்களுக்கு அதனை நகர்த்துவது அது அவன் பொய்யனாக இருப்பதற்கு போதும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். எனவே எல்லா செய்திகளையும் அடுத்தவர்களுக்கு நகர்த்த வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது. அந்த செய்திகளில் எது அடுத்தவர்களுக்கு நன்மை பயக்குமோ, எது பிரயோசனமாக இருக்குமோ அவற்றை மாத்திரம் நகர்த்த வேண்டியதுதான் ஒரு முஸ்லிமுக்குரிய பண்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த ஹதீஸின் மூலம் வலியுறுத்துகின்றார்கள். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நல்ல விஷயங்களை பேசுவதை ஈமானோடு தொடர்புபடுத்தினார்கள். மோசமான பொய்களை பரப்புவதை அவர்கள் ஈமானை இழக்கக்கூடிய, ஈமானை பாதிக்கக்கூடிய, உள்ளத்தை பாதிக்கக்கூடிய ஒரு செயல் என்று எங்களுக்கு எச்சரிக்கை செய்தார்கள். وَمَنْ كَانَ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَصْمُتْ என்று சொன்னார்கள். யார் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் ஈமான் கொள்ளுகின்றார்களோ, விசுவாசிக்கின்றார்களோ அவர்கள் நல்லதை பேசட்டும் அல்லது மௌனித்து இருக்கட்டும் என்று சொன்னார்கள். எனவே மௌனமாக இருப்பது கூட ஒரு மனிதன் தன்னுடைய ஆன்மாவை பக்குவப்படுத்துவதற்கு, பரிசுத்தப்படுத்த பரிசுத்தப்படுத்துவதற்கான ஒரு அடிப்படை என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த வகையில் தான் நாங்கள் மன உச்சைக்கு கட்டுப்படாமல் மன உச்சையிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்ளுமாக இருந்தால், அதே போன்று மோசமான பாவங்களை விட்டும் எங்களை தூரமாக்கவனுமாக இருந்தால், நாங்கள் எப்பொழுதும் அனாவசியமான விடயங்களை பேசுவதை விட்டும் அல்லது அந்த விடயங்களை பரப்புவதை விட்டும் நாங்கள் எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு மகத்தான பொறுப்பு காணப்படுகின்றது. எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு தங்களுடைய நாவினால் மோசமான செய்திகளை, பொய்களை பரப்பக்கூடியவருடைய மோசமான அந்த முடிவை பற்றி கூறுகின்றான். அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹி, அந்த மறுமை நாளையிலே அல்லாஹ் கூறுகின்றான், அவருடைய வாய்களுக்கு நாங்கள் பூட்டு போட்டு விடுவோம். இவ்வாறு பொய்களை இட்டுக்கட்டிய, பொய்களை பேசிய அந்த வாய்கள், அந்த நாவுகள் மறுமையிலே பேச முடியாது, அதற்கு அனுமதி இல்லை. மாற்றம் அவருடைய கைகள் சாட்சி சொல்லும், அவருடைய கால்கள் சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் தாலா சூரா யாசிரிலே எங்களுக்கு எச்சரிக்கின்றான். எனவே எமது இந்த நாவையும் எமது வாயையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு மகத்தான பொறுப்பு எங்களுக்கு காணப்படுகின்றது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, அயகூனுல் முஃமினு ஜபானன், ஒரு விசுவாசி ஒரு கோழையாக இருக்க முடியுமா? ஒரு கோழையாக ஒரு விசுவாசி இருக்க முடியுமா என்று அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கப்பட்டது. சொன்னார்கள், நஅம், ஆம், ஒரு விசுவாசியிடம் ஒரு கோழைத்தனம் காணப்பட முடியும் என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, ஒரு விசுவாசியிடம் பகீல்தனம் காணப்பட முடியுமா, கஞ்சனாக இருக்க முடியுமா என்று கேட்கப்பட்ட பொழுது, ஆம், கஞ்சத்தனம் காணப்பட முடியும் என்று சொன்னார்கள். அயகூனு கத்தாபன், ஒரு விசுவாசி எப்பொழுதுமே பொய் பேசக்கூடியவராக இருக்க முடியுமா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா, ஒரு விசுவாசி எப்பொழுதுமே பொய் பேசக்கூடியவனாக இருக்க முடியாது சொன்னார்கள். எனவே பொய் பேசுகின்ற பண்பு ஈமானை எரித்துவிடக்கூடிய பண்பு, அந்த ஈமானை இல்லாமல் செய்யக்கூடிய பண்பு. எனவே அந்த ஈமானை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ளுமாக இருந்தால் இவ்வாறு பொய் பேசுகின்ற அந்த பண்பை விட்டும் எங்களை தூரமாக்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த பொய் பேசுகின்ற இந்த பழக்கத்தை விட்டும் எங்களை காப்பாற்றிக் கொள்ளுமாறு எச்சரிக்கை செய்தார்கள். அதன் பல வடிவங்களை சொல்லி மக்களுக்கு அவர்கள் எச்சரித்தார்கள். ஒருவன் பொய் கூறி, பொய் சத்தியம் கூறி வியாபாரம் செய்வதை அவர்கள் ஹராமாக்கினார்கள், தடை செய்தார்கள். அதன் மூலம் அல்லாஹ்வுடைய லஅனத்தை அவன் பெற்றுக் கொள்வதாக கூறி காட்டினார்கள். இன்னும் ஒரு சாரார் தாம் கனவு கண்டதாக கூறி காணாத பொய்களை எல்லாம் அந்த கனவிலே கண்டதாக பரப்புவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். இன்று பார்க்கின்றோம், இன்று தரீக்காக்கள் என்ற பேரிலே அல்லது மோச அதாவது சூஃபியாக்கள் என்ற பெயரிலே போலி சூஃபிக்கள் மக்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி தங்களுடைய முரீதீங்களுக்கு மத்தியிலே பரப்பக்கூடிய செய்திகள், தாங்கள் ரசூலுல்லாவை கனவு கண்டதாக அல்லது பல பல கனவுகளை, ஆச்சரியமான செய்திகளை சொல்லி, அற்புதமான செய்திகளை சொல்லி மக்களை வழிகெடுக்கக்கூடிய நாங்கள் அத்தகைய ஷேக்மார்களை காண்கின்றோம். இவ்வாறு பொய்யாக கனவுகளை இட்டுக்கட்டி மக்களை வழிகெடுக்கின்ற இத்தகைய அம்சங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தடை செய்தார்கள். எனவே எந்த வடிவத்தில் தான் சரி நாங்கள் கனவு கண்டு அந்த பொய்யான கனவாக அவற்றை நாங்கள் சித்தரிப்பதை அவர்கள் எங்களுக்கு எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். பொய்யை பொறுத்தவரையிலே இன்னும் ஒரு முக்கியமான விடயம்தான் எங்களுடைய வளர்ந்து வரக்கூடிய சந்ததிகளை நாங்கள் காப்பாற்றுவது. எமது பிள்ளைகள், எமது சிறார்கள், வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகள் எப்பொழுதுமே அவர்கள் எப்படி பொய்களை கற்றுக்கொள்கின்றார் என்றால் அவர்கள் பெற்றோருடைய மடியிலே தான் அவற்றை கற்றுக்கொள்கின்றார்கள். எனவே பெற்றோர்கள் பொய் பேசுகின்ற பொழுது அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதன் விளைவு தங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்திலே பொய்யர்களாக மாறுவதற்கு அவை காரணமாக மாறிவிடுகின்றது. எனவே அந்த பொய்யை பிள்ளைகள் பெற்றோரிடம் கற்றுக்கொள்கின்றது. எனவே பெற்றோர்கள் அவ்வாறு தங்களுடைய பிள்ளைகள் பொய்யர்களாக மாறாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் அவர்கள் எப்பொழுதும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்னால் உண்மை பேச வேண்டும், உண்மை பேசக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும் என்று எங்களுக்கு இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஒரு சஹாபியுடைய வீட்டுக்கு போயிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த சஹாபியுடைய வீட்டிலே அவருடைய மனைவி தன்னுடைய பிள்ளையை கூப்பிடுகின்றார். கூப்பிட்டு சொல்கின்றார், நான் உனக்கு இன்ன பொருளை தருவேன் என்று கூப்பிடுகின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், நீங்கள் உங்களுடைய பிள்ளையை நீங்கள் அழைக்குகின்ற பொழுது எதை தருவதாக நினைத்துக் கொண்டு கூப்பிட்டீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த பெண்மணி கூறுகின்றார், நான் ஒரு ஈச்சம்பழத்தை தருவதாக நினைத்துத்தான் அந்த பிள்ளையை அழைத்தேன் என்று கூறினார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அந்த கட்டத்திலே ஒன்றும் கொடுக்காமல் இருந்திருந்தால் நீங்கள் பொய் பேசக்கூடியவராக மாறிவிடுவீர்கள் என்று கூறிக்காட்டினார்கள். எனவே இவ்வாறு பிள்ளைகளுக்கு முன்னால் பிள்ளைகளை ஏமாற்றுவதற்காக வேண்டி பொய் சொல்வது, அதே போன்று ஒருவரை பரிகசிப்பதற்காக வேண்டி பொய் சொல்வது, ஜோக்காக பொய் சொல்வது, இப்படி எந்த வடிவத்திலும் பொய் கூறுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். எனவேதான் சொன்னார்கள், ஈயாக்கும் வல் கதிப், உங்களுக்கு நான் பொய்யை எச்சரிக்கை செய்கின்றேன். ஃபஇன்னல் கித்ப யஹ்தி இலல் ஃபுஜூர், நிச்சயமாக பொய் சொல்வது அது பாவங்களுக்கு செல்கின்ற சொன்னார்கள். வஇன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார், அவ்வாறு பாவங்கள் அவை நரகத்துக்கு இட்டுச் செல்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் காட்டினார்கள். எனவே பொய் பேசுவது அனைத்து பாவங்களுக்கும் ஒரு வாசலாக மாறிவிடுகின்றது. அதன் ஊடாக நாங்கள் நரகத்துக்கு செல்லக்கூடிய அந்த இக்கட்டான நிலைக்கு மாறிவிடுகின்றோம். எனவே அத்தகைய அந்த மோசமான நிலையிலிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அதே நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பொய் பேசுவதை ஹராமாக்கிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான மூன்று இடங்களிலே பொய் பேசுவதை அனுமதித்தார்கள். அதனை நாங்கள் ஒரு ஹதீஸிலே நாங்கள் பார்க்கின்றோம். சொன்னார்கள், லா யஸ்லுஹுல் கதிபு இல்லா ஃபீ தலாத்தின். மூன்று இடங்களிலே பொய் பேசுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்தார்கள். ஒன்று, யுத்த களத்திலே, யுத்த களத்திலே பொய் பேசுவதை அவர்கள் அனுமதித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்த களங்களிலே அந்த பொய்யை சில இடங்களிலே ஒரு ஆயுதமாக பயன்படுத்தியிருக்கின்றார்கள். எதிரிகளை வீழ்த்துவதற்காக வேண்டி, எதிரிகளை ஏமாற்றுவதற்காக வேண்டி, அவர்கள் மீது திடீரென தாக்குவதற்காக வேண்டி அத்தகைய பொய்களை அவர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இன்னும் ஒன்றை சொன்னார்கள், வர்ரஜுலு யக்திபு பைன ரஜுலைனி லியுஸ்லிஹ பைனஹுமா. இரண்டு நபர்கள் தங்களுக்கு மத்தியிலே அவர்கள் பேசுவதில்லை, அவர்களுக்கு மத்தியிலே முரண்பாடுகள் காணப்படுகின்றன, அவற்றை தீர்த்து வைப்பதற்காக வேண்டி, ஒரு சீர்திருத்தம் செய்வதற்காக வேண்டி அந்த இடத்திலே பொய் பேசுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கின்றார்கள். இது இரண்டாவது அனுமதி. மூன்றாவதாக, ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு தன் மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு நல்ல நோக்கத்திலே, அல்லது மனைவி கணவனை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு நல்ல நோக்கத்திலே அவர்கள் இருவருக்கும் இடையிலே பிரச்சனைகள் வராமல் தவிர்த்துக் கொள்வதற்காக வேண்டி அத்தகைய சந்தர்ப்பத்திலே நல்ல நோக்கத்தோடு அவ்வாறு பொய் பேசுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்தார்கள். எனவே இவற்றுக்கான அந்த வரையறைகளை பேணி அது தீமை கிட்டுச் செல்லாத வகையிலே அந்த சமாதானம் செய்யக்கூடிய அடிப்படையிலே அல்லது ஒருவரை திருப்திப்படுத்தக்கூடிய அடிப்படையிலே இந்த மூன்று அம்சங்களிலும் எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் பேசுவதை அனுமதித்திருக்கிறார்கள். அல்லாமல் பொதுவாக சமூகத்திலே தீமை கிட்டுச் செல்லக்கூடிய, பாவங்களுக்கு கிட்டுச் செல்லக்கூடிய, நரகத்துக்கு கிட்டுச் செல்லக்கூடிய இந்த மோசமான பொய் பேசக்கூடிய பாவத்திலிருந்து என்னையும் உங்களையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களிடம் காணப்படக்கூடிய இந்த மோசமான பொய் பேசக்கூடிய பண்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்.